இளங்காத்து வீசுதே, எச போல பேசுதே, வளையாத மூங்கிலில் ராகம் வளைஞ்சு ஓடுதே, மேகம் முழிச்சு கேட்குதே, மணியின் ஓசை கேட்டு மனக்கதவு திறக்குதே, புதிய தாளம் போட்டு உடல் காற்று மிதக்குதே, இளங்காத்து வீசுதே, எச போல பேசுதே, வளையாத மூங்கிலில் ராகம் வளைஞ்சு ஓடுதே, மேகம் முழிச்சு கேட்குதே.
வாவ், சூப்பரா இருக்கு உங்க voice.
Thank you, thank you, thank you.
எதிர்பார்த்தீங்களா நான் இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி நான் வந்து இன்னைக்கு நான் வந்து ஃபைனல் டாப் 10ல நான் நிற்கிறேன் அப்படின்றத என்னைக்காவது எதிர்பார்த்தீங்களா?
இல்லை, ஆக்சுவலி வந்து சூப்பர் சிங்கர் ஜூனியர் 4 அட்டன் பண்ணேன். ஃபோர்த் ஆடிஷன், ஃபோர்த் சீசனில் வந்து 4 ஆடிஷன்ஸ் போனேன். ஃபிஃப்த் ஆடிஷன் கிளியர் பண்ணால் உள்ளே போகிற மாதிரி இருக்கும். ஆனால் ஃபோர்த்லேயே ரிஜெக்ட் ஆகிட்டேன். அந்த மாதிரி தான். அந்த மாதிரி. ஸோ ஜூனியர் 4 பண்ணேன், 5 பண்ணேன். அதுக்கப்புறம் சீனியர்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். சீனியர்ஸில் வந்து எயித்து சீசன் போனேன், 9th season போனேன். 9th season வந்து உள்ளே போயிட்டேன். டாப் 36ன்னு பாண்டிச்சேரியில் ஒன்று நடத்துனாங்க பூட் கேம்ப்ன்ட்டு. அதுக்கு போயிட்டு 9th சீசனுக்கு அப்புறம் அப்பயும் டாப் 20 போக முடியல. லாஸ்ட்டாக 10 சீசனில் வந்துட்டு எப்படியோ அது விடாமல் பண்ணிட்டு இருந்தேன்னா இன்னும் தெரில. அது கண்டிப்பாக super singer தான் போகணும்னு சொல்லிட்டு 10 சீசன் ட்ரை பண்ணது, எப்படியோ உள்ளே போயிட்டேன்.
ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டேஜ் ஏறி நம்மளோட ஃபர்ஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் ரொம்பவே பயமாக இருக்கும்.
ஆமாம்,
அவுட்புட் எப்படி வரும், ஸோ மக்கள் என்ன நம்மளை ஏற்றுப்பாங்களா மாட்டாங்களா அப்படின்ற ஒரு இது. ஸோ இதெல்லாம் எப்படி ஓவர் கம் பண்ணி வந்தீங்க?
ஃபர்ஸ்ட் டே வந்து ஸ்டேஜ் போகும்போது எங்கள் யாருக்குமே அந்த பயம் தெரியல. ஏன்னா வந்து நாங்கள் வந்து பேர் பேராக தான் பாடினோம். ஒரு அப்படியே சில்லாக ஒரு எதுவுமே இல்லாமல் ஜாலியாக போச்சு. என்னோட செகண்ட் பர்ஃபார்மன்ஸும் வந்து ஆக்சுவலி சோலோ பர்ஃபார்மன்ஸில். ஸோ செகண்ட் பர்ஃபார்மன்ஸ் வந்து இளங்காத்து வீசுதே பாடினேன். செத்துட்டேன். அங்கே வந்து 2 நாள் ஷூட்டு, செகண்ட் டே ஷூட் அப்போ தான் இளங்காத்து வீசுதே பாடினேன். பாடினோடனே எனக்கு அப்படியே ஒரு மாதிரி நடுங்கிட்டு, அன்னைக்கு வேற ஏவி வேற போடுறாங்க. ஏவி போகிற நாளைக்கு அன்னைக்கு கேவலமாக கூட பாட முடியாது, கொஞ்சம் நல்லா வச்சு டீசெண்டாக பாடணும் அப்படின்னு சொல்லிட்டு இது போகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் சாப்பிட்டுட்டு இருந்தேன். சாப்பிட்டுட்டு போயிட்டு நடுங்கெல்லாம் கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேஜில் போயிட்டு அதுவும் ஓகே. அது கொஞ்சம் அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்னால கொஞ்சம் பயம்தான், அது ரொம்ப பயமாக தான் இருந்தது. பட் இருந்தாலும் ஓரளவுக்கு இந்த மேனேஜ் பண்ணிட்டேன். துலா தொட்டில் உன்னை வைத்து நிகர் செய்ய பொன்னை வைத்தார், துலாபாரம் தோற்காதோ பேரழகே, புகை போல படாமல் பட்டு நகர்வேனடி, வினா நூறு கனவும் நூறு விடை சொல்லடி, முன்தினம் பார்த்தேனே பார்த்ததும் தோற்றேனே, சல்லடை கண்ணாக நெஞ்சமும் பொன்னானதே. எனக்கு ஆக்சுவலி எனக்கு மியூசிக்குன்னு ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும், நான் பாட்டு கேட்குறோன்ற ஒரு பீரியட் ஆரம்பிக்கும்ல, ஒரு 7th 8th தான் அது ஆரம்பிச்சது. பாட்டு எனக்கே கேட்கணும்னு தோன்ற டைம் அது. ஸோ வந்து நான் அதிகமாக எனக்கு இவங்க தான் சிங்கர்னு தெரியாமையே நான் வந்து அவங்க பாட்டு அதிகமாக கேட்டிருக்கேன்.
ஓகே.
ஸோ எனக்கு பாட்டு அப்போல்லாம் கும்கி வந்த டைம்ல, கும்கியில் சொல்லிட்டாலே அவக்கா அந்த மாதிரி சாங்ஸ்லாம் எனக்கு இவங்க வாய்ஸ் கேட்டோடனே இவங்க வாய்ஸை வந்து நான் நிறைய ரெக்கக்னைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். வேற ஏதாவது பாட்டு கேட்டேன்னா இவங்க வந்து கும்கியில் பாடினவங்க தானே, எனக்கு இவங்க வாய்ஸ் தெரியும்ன்ற மாதிரி அந்த மாதிரி கேட்டு எனக்கு இவங்க தான் ஸ்ரேயா கோஷால்னு தெரியறதுக்கு முன்னாடியே எனக்கு இவங்க தான் ஃபேவரட் சிங்கர் அந்த மாதிரி ஒரு டைமில் எனக்கு ரொம்ப ஃபேவரட் சிங்கர் அவங்க. ஸோ வந்து நான் வந்து ஆமாம், ஸ்ரேயா கோஷால் தான் ஃபேவரட் சிங்கர். நான் வந்து முன்பே அவரே பாடிடுவேன். நீங்க கேட்கணுமா அந்த கேள்வி?
என்ன கொஞ்சம் கேட்க விடுங்க, நான் இருக்கிறேன், நான் அந்த வேலையை பார்த்துக்கிறேன்.
பாடுங்க. Okay okay, sorry sorry. Thenmalai தேக்குக்கு நீதான் உந்தன் தோள்களில் இடம் தரலாமா, நான் சாயும் தோள் மேல் வேறாரும் சாய்ந்தாலே தகுமா, நேரும் செங்குளச் சேரும் தனியனால் கரையினில் முன்பே வா என் அன்பே வா, ஊனே வா உயிரே வா, முன்பே வா என் அன்பே வா, பூ பூவாய் பூ பூவா.
ஏவில வந்துக்கிட்டு அம்மா அப்பாவை பத்தி சொல்லியிருந்தீங்க. பட் அம்மாவை பத்தி நிறைய சொன்னீங்க, அப்பாவை பத்தி
ஆமா, நிறைய பேர் கேட்டிருக்காங்க ஆக்சுவலி அப்பா பத்தி ஏன் பேசலன்ற மாதிரி. ஸோ அப்பா வந்து ஆக்சுவலி எங்கள் வீட்டில் வந்து அம்மா தான் கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட்டு, ஓகேவா? அப்பா வந்து ரொம்ப ரொம்ப சாஃப்ட்டு.
ஓகே.
அப்பா வந்து என்ன என்னன்னு கேட்கவே மாட்டார். ரொம்ப ரொம்ப ஆமாம், ரொம்ப சாஃப்ட் அவர்.
ஸ்டேஜ்லயே தெரிஞ்சது அவர் ரொம்ப அப்படியே சாஃப்டா.
எதுவுமே அவர் குறைன்னு வச்சதே இல்லை எனக்கு. அவர் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப க்ளோஸ் அவர். அந்த ஏவி பார்க்கும்போது எங்கள் அப்பா ரொம்ப எமோஷனல் ஆகிட்டார், எனக்கே தெரியும். ஸோ அதான் அவர் வந்து இதெல்லாம் நடக்குமான்னு ஒரு யோசிச்சுட்டு இருந்திருப்பார்ல எவ்வளோ டைம் ட்ரை பண்ணும்போது. ஸோ அது நடக்குது, எனக்குன்னு ஒரு ஏவி வேற போடுறாங்க, அதை பார்த்துட்டு இருக்காங்கன்ற போது அது நம்மளை பற்றி ஒன்று போடுறாங்க, நிறைய பேர் பார்க்க போகிறாங்களே அது. ஸோ அதெல்லாம் வந்து நடந்துட்டு இருக்கும்போது அவராலே அதை நம்ப முடியலன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால அவர் ரொம்ப எமோஷனல் ஆயிட்டார். வேறில்லாத மரம் போல் என்னை நீ பூமியில் நற்றாய், ஊர் கண் எந்தன் மேலே பட்டாலும் உயிர் நோக துடித்தாயே, உலகத்தின் பந்தங்கள் எல்லாம் நீ சொல்லி தந்தாயே, பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையில் வழி நடத்தி சென்றாயே, உனக்கே ஓர் தொட்டில் கட்டி நானே தாயாய் மாறிட வேண்டும், ஆராரிராரோ நான் இங்கே பாட
பார்க்கும் போதே நீங்க வந்து நிறையா செட்டுக்குள்ள நிறையா ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க.
உறங்குது என்னோட மடி சாயுது.
உங்க கூட உங்க டீம்மேட்ஸே நிறையா ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. பட் the மோஸ்ட் நீங்க ட்ராவல் பண்ணிட்டு, அதாவது ஆடிஷன்லேருந்து ட்ராவல் பண்ணிட்டு வர்றது ஜீவிதா அவங்கள தான்.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அவங்கள பத்தி சொல்லுங்க. அவங்கள பத்தி ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா.
செட்லேயே வந்து ரொம்ப க்ளோஸுன்னு ஒரு சில பேர் இருப்பாங்களா, அதில் வந்து ஜீவிதா வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப க்ளோஸ். இப்போ கூட நேற்று முந்தா நேற்று ஃபுல்லாக கால் தான் பேசிகிட்டு இருக்கோம். ஸோ இப்போ கூட ஃபோன் பேசுனா ஒரு 1 hour பேசாமல் வந்து வைக்க மாட்டோம். அந்த மாதிரி தான் ஒரு 1:45ன்ற மாதிரி போச்சுன்னா சரி ஓகே ஒரு டூ ஹவர்ஸ் வந்தப்புறம் கட் பண்ணிடலாம், ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலான்ற மாதிரி. ஸோ வந்து நிறைய பேசிகிட்டே இருப்போம், எக்ஸ்பீரியன்ஸு அது இதுன்னு சொல்லிட்டு. எனக்கு ஆக்சுவலி ஒரு இது சொல்ல ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட். ஆமாம்,
நீங்க வந்துக்கிட்டு மனோ சாரோட வாட்ச் போட்டிருக்கீங்க. ஸோ அந்த மூமெண்ட் பத்தி சொல்லுங்க.
மாதிரி நடக்க போகுதுன்னு யாருக்குமே தெரியாது, எனக்கு சுத்தமாக தெரியாது இந்த மாதிரி நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா மற்ற இது எப்படி சொல்கிறது, மற்ற ரவுண்ட்ஸ்லாம் சொல்லுவாங்க சூப்பராக பாடுறவங்களுக்கு ஒரு கிஃப்ட் இருக்குன்ற மாதிரி சொல்லுவாங்க. இந்த ரவுண்டுக்கு அப்படி சொல்லவே இல்லை, அவங்க சஸ்பென்ஸாக தான் வச்சுருந்தாங்க. ஸோ வந்துட்டு லாஸ்ட்டாக தான் வந்து மனோ சார் வந்து ஆக்சுவலி அதுவும் மேக ஊர்வலம் பாடுறதே வந்து எனக்கு ரொம்ப பயமாக இருந்தது. ஏன்னா அதுக்கு முன்னாடி இருந்த 3 பெர்ஃபார்மன்ஸ் வந்து நான் பஸர் வாங்கலை, ரொம்ப ஒரு டேஞ்சர் ஜோனுன்ற 4 பெர்ஃபார்மன்ஸ்க்கே பஸர் வாங்கலை, ரொம்ப டேஞ்சர் ஜோனுன்ற ஒரு பொசிஷனில் தான் இருந்தேன் அப்போது அந்த டைமில். ஸோ வந்து மனோ சார் ரவுண்டுக்கு சாங் ஃபிக்ஸ் ஆன அப்புறமே வந்து ஒரு மாதிரி ரொம்ப ஐயோ இந்த இதுலையாச்சும் ப்ரூவ் பண்ணணும், இல்லைன்னா வந்து கண்டிப்பாக எலிமினேட் ஆயிருவோன்ற பயத்தில் தான் நான் அந்த இதில் தான் ப்ராக்டிஸே பண்ண ஆரம்பித்தேன். இதுலேயே வந்து மனோ சார் வந்து ரொம்ப கிரிட்டிக்கலான ஜட்ஜ். அவர் பார்க்கறதுக்கு அப்படி இருக்க மாட்டார், ஜாலியாக தான் இருப்பார். ஆனால் வந்து அவர் வந்து செம்மையாக நோட்டீஸ் பண்ணுவார் பாட்டெல்லாம். அந்த பாட்டு பாடும்போது காலைல அனு மேம்லாம் வந்து சொல்கிறாங்க, ஐயோ இந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும்டா இதெல்லாம் பண்ணுவேன்ற மாதிரி.
அண்ட் மனோ சாருக்கு ரொம்ப பிடிச்ச சாங்னு சொல்லியிருப்பாரு.
ஆமாம், ரொம்ப ரொம்ப ஆமாம், எல்லாருக்குமே அது வந்து ஒரு ஜட்ஜு வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்கிறாங்கனாலே நம்மளுக்கு கொஞ்சம் பயம் ஏறிடும்ல, ஐயோ அவங்களுக்கு பிடிச்ச பாட்டு வேற சொதப்பிடக்கூடாதுன்ற மாதிரி. அந்த பாட்டு வந்து ஆக்சுவலி ரொம்ப ஃபீல் பண்ணி பாடி கரெக்டாக அமைஞ்சிருச்சு. சும்மா எனக்கு என்ன ஸ்டேஜில் பேசணும்னு கூட அப்போ தெரியல, அது யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணல அந்த மாதிரி ஒன்று கொடுக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் ஒரு கையிலேருந்து வாட்சு கழட்டி கொடுத்து, அது இப்போ வரைக்கும் இது என் அம்மாவை ரெக்கக்னைஸ் பண்ணி என்னை கூப்பிட்றாங்க. நிறைய பேர் வெளியே வந்து வாட்ச் தம்பின்லாம் கூப்பிட்டுருக்காங்க. அது ஆக்சுவலி எனக்கு ஒரு மார்க் மாதிரி ஆயிடுச்சு. Very grateful for it.
our watch கழட்டவே கூடாதுன்னு சொன்னாரு, இன்னும் வர கழட்டாம அப்படியே வச்சிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், ஆக்சுவலி அவர் சொன்னது தான், எங்கே போனாலும் கட்டிட்டு போன்ற மாதிரி சொன்னது. ஸோ எல்லா ஷோஸ்க்கும் என்ன போனாலும் கட்டிட்டு போ. ஒரே நாள் அழகிய முகம் பார்த்தேன், ஏதோ நான் உயிரினில் உன்னை சேர்த்தேன் வா, அதோ மேக ஊர்வலம், அதோ மின்னல் தோரணம் அங்கே.
15 கோல்ட் ஷவர் வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்,
ஸோ ஒரு ஒரு கோல்ட் ஷவரும் ரொம்பவே special, the most special gold shower. நானே எதிர்பார்க்கல எனக்கு இதுக்கு கொடுப்பாங்கன்னா, ஆனால் எனக்கு இது கிடைச்சிருச்சு அப்படின்னு நீங்க நினைக்கிற அந்த ஒரு இது.
கூண்டுக்குள்ளன்னு ஒரு சாங் இருக்குது, ராஜா சார் ஒரு சாங்கு. அந்த சாங்கு அது ரொம்ப கொஞ்சம் எனக்கு என்னோட பொட்டன்ஷியல் ரொம்ப கஷ்டமான சாங் அது. அது வந்து நான் ரொம்ப சின்சியராக ப்ராக்டிஸ் பண்ணேன். அது வந்து மானசி அக்கா கூட வேறு பாடணும் அந்த பாட்டு. அந்த ஸ்டேஜுக்கு போகிறதுக்கு முன்னாடி நான் வந்து இந்த வாட்ச் எனக்கு கிடைச்சதுக்கு வந்து நான் ஜஸ்டிஃபை பண்ணணுன்ற ஒரு இதில் தான் போனேன். எனக்கு வந்து அது வந்து பாடி முடிச்சுட்டு பஸ்ஸர் அடிக்கும் போது எனக்கு சத்தியமாக அந்த ரியாக்ஷனே வந்திருக்கும். அந்த ரியாக்ஷன் எப்படின்னா ரொம்ப நம்பவே முடியாத மாதிரி இருக்கும். ஏன்னா வந்து கொஞ்சம் எனக்கு வந்து கொஞ்சம் டிஃபிகல்ட்டான சாங்கு. எனக்கு ஹோப்ஃபுல்லாக வந்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கோம், போய் பாடிடணும், மனசு வாட்ச் இருக்குது, தைரியமாக போய் பாடிடணுன்ற மாதிரி அந்த அந்த பாடி முடிச்சுட்டு ஜட்ஜஸோட கமெண்ட்ஸும் ரொம்ப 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 பாசிட்டிவாக இருந்தது. ஸோ அதான் அது வந்து எனக்கு நம்ப முடியாத ஒரு மூமெண்ட் அது.
லக்கி வாட்ச்னு கூட சொல்லலாம்.
ஆமாம், அதுக்கப்புறம் தான் லக்கி வாட்ச்ன்ற மாதிரி ஃபுல்லாக நிறைய பெர்ஃபார்மன்ஸ் அவர் வாங்கிட்டு இருந்தேன் அதுக்கப்புறம். ஆமாம். அடி மானே மானே உன்னைத்தானே எண்ணி நானும் நாளும் தவித்தேனே, அடி மானே மானே உன்னைத்தானே எண்ணி நானும் நாளும் தவித்தேனே, கூண்டுக்குள்ள என்ன வச்சு கூடி நின்ன ஊரை விட்டு கூண்டுக்குள்ள போனதென்ன கோல கிளியே.
ஸோ உங்களை பற்றி நான் இதெல்லாம் நிறையா தெரிஞ்சுக்கிட்டேன். பட் உங்களை தாண்டி அந்த 10 டாப் 10ல் வந்திருக்காங்களே அவங்கள பற்றியும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசை. ஸோ நான் ஒரு ஒருத்தவங்க நேமாக சொல்கிறேன், அவங்கள பற்றி எங்கள் யாருக்குமே தெரியாத ஒரு விஷயம் நீங்கள் சொல்லணும். ஸோ ஃபஸ்ட்டே உங்கள் ஃப்ரெண்ட் தான் ஜீவிதா.
அப்பப்போ வந்து புலம்புவா, ரொம்ப புலம்பிட்டு இருப்பா. இன்னொன்று விஷயம் வந்து ரொம்ப பசிச்சதுன்னா வந்து ஜீவிதாவோட பேக்கை திறந்தீங்கன்னா ஏதாச்சும் ஒன்று இருக்கும் சாப்பிட்றதுக்கு. எல்லாமே அவங்க தான் வந்து எங்களோட டீமுக்கே வந்து ஃபுட் சப்ளையர் மாதிரி, எங்கள் 10 பேருக்குன்ற மாதிரி என்ன இருந்தாலும் வீட்டை வந்து கொண்டு வந்துடுவா, எல்லாமே சாப்பிட்டு அந்த மாதிரி இருக்கும். ஆமாம்,
ஓகே, விக்னேஷ்.
சும்மாவே ஏதாச்சும் நான் வாயை திறந்து ஏதாச்சும் நான் உளறிட்டேன்னா வந்து அன்னைக்கு நாள் ஃபுல்லாக அந்த ஒரு வார்த்தையை வச்சு தான் கலாய்ச்சிட்டு இருப்பாரு.
ஓகே, ஜான்.
ஆமாம், ஜான் வந்து ரொம்ப சாஃப்டான பையன் தான். எங்கள் எல்லாருக்குமே வந்து எப்படி சொல்கிறது, ஒரு ரொம்ப நல்ல ஃப்ரெண்டு. எது நடந்தாலும் ஃபஸ்ட்டு ஃபோன் பண்ணி சொல்லுவான், அந்த மாதிரி ஒரு பையன்.
அதுக்கப்புறம் sruthi.
ஒரு ரவுண்டு நடக்குதுன்னா வந்து நீங்கள் வந்து sruthi பக்கத்தில் உட்காந்திங்கன்னா வந்து உங்களுக்கு உங்கள் சாங் மறந்து போயிடும், அந்த மாதிரி தான் இருக்கும். ஏன்னா வந்து அவன் வந்து அவளோட
வெளியே தான் இருக்காங்க.
ஏன்னா அவன் வந்து ரொம்ப சின்சியராக ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருப்பான். வந்து அதில் வந்து நம்மளுக்கு வந்து நம்ம சாங் அப்படியே ஐயோ ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருக்காரே, நம்ம எதுவுமே பண்ண மாட்டோமேன்ற மாதிரி ஒரு கில்ட்டெல்லாம் வேறு கொடுக்க ஆரம்பிச்சிருவான். ஆமாம், அந்த மாதிரி. அந்த வைஷ்ணவி வந்து எந்த இடம் இருந்தாலும் ஓகேவா, நீங்கள் வந்து இந்த சேர் இருக்கா ஓகே, தரையா ஓகே, அந்த நாங்கள் உட்காந்துட்டு இருப்போம்ல சூப்பர் சிங்கரில், அந்த மாதிரி இருந்தால் கூட என்ன இடமா இருந்தாலும் எப்படியா இருந்தாலும் என்ன சத்தமாக இருந்தாலும் தூங்கிடுவா.
வைஷ்ணவி. டைசி.
அப்பப்போ ஏதாச்சும் வந்து ஜாலியாக பேசிட்டே இருப்போம்ல, அவளுக்கு யாராச்சும் பிடிக்காதவங்க யாராச்சும் வந்துட்டாங்கன்னா அப்படியே டென்ஷன் ஆகி எங்ககிட்ட அப்படியே புலம்ப ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி ஒரு சைடு டெய்ஸிக்கு பார்த்துருக்க மாட்டாங்க. இன்னொரு சைடு வந்து எனக்கு நிறைய வந்து ஹெல்ப் பண்ணுறதும் வந்து டெய்ஸி, விக்னேஷ் அண்ணா, இவங்க தான் வந்து. விக்னேஷ் அண்ணாக்கு சொல்லியிருக்கணும். டெய்ஸிலாம் வந்து ஏதாச்சும் தப்பு பண்ணுறேன்னா கரெக்டாக பாயிண்ட் அவுட் பண்ணி கரெக்டாக சொல்லுவா. ஸோ அந்த ஒரு குவாலிட்டி டெய்ஸிக்கு இருக்குது.
ஸ்ரீநிதி ஸ்ரீ பிரகாஷ்,
அப்படியே கம்போஸ்டாக இருப்பாங்க அவங்க. வந்துட்டு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு டீச்சர் மாதிரி, எப்படி சொல்கிறது, பார்த்தாலே பயமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி அவங்க. ராமகிருஷ்ணன் ப்ராக்டிஸ் பண்ணுறதை நீங்கள் பார்க்கவே முடியாது ராமகிருஷ்ணன் ப்ராக்டிஸ் பண்ணுறது. ஆனால் ஸ்டேஜில் போனாங்கன்னா மாஸ் பண்ணிட்டு வந்துடுவாங்க அந்த மாதிரி.
லென்சி.
நான் வந்து எவ்வளோ கேவலமாக பாடியிருந்தாலும் சூப்பராக பாடல, சான்ஸே இல்லை எனக்கு, நீ அங்கே போனி வேறு லெவலில் இருந்த அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அந்த குவாலிட்டி எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
நான் இப்போ வந்துக்கிட்டு சில வேர்ட்ஸ் சொல்லுவேன், ஓகேங்களா? 2 வேர்ட்ஸ் சொல்லுவேன், அதில் ஏதாவது ஒன்று டக் டக் டக்குன்னு சூஸ் பண்ணிட்டே போகணும், ஓகேவா? Love marriage, arrange marriage, girl friend, friend,
Love marriage. Friend.
school or college, Makapa or Priyanka?
College. ஐயோ ஐயோ
டக்குன்னு சொல்லணும், யோசிக்க கூடாது.
ஓ priyanka அக்கா.
Okay. Mano sir, அஜித்ரம்மா?
No sir.
Mano sir or Sujatha ma'am?
ஐயோ அக்கா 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 ப்ளீஸ். ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் ப்ளீஸ், ரெண்டு பேரும் please.
ஒண்ணுதான். Okay. Sujatha ma'am versus Anu ma'am.
ரெண்டு பேரும். எங்க ஜட்ஜுங்க, நாங்க எப்படிங்க விடுவேன்?
ஏதாவது ஒண்ணுதாங்க சொல்லணும், இவங்க கல்லாட்டம் ஆடுறாங்க.
Arun.
Okay. Imman sir or AR Rahman?
Rahman sir. Rahman sir.
Rahman sir. Harris Jayaraj, AR Rahman?
Rahman sir.
Deva sir or AR Rahman?
ஐயோ ஆஹா, ரெண்டு பேரும்.
Ilaiyaraaja sir or AR Rahman? Toughest question எல்லா சிங்கருக்கும்.
Raja sir.
Raja sir.
Sir.
So okay, அப்போ ராஜா சார் இதுல இருந்து ஒரு சாங்.
கங்கை வெள்ளம் பாயும் போது கரைகள் என்ன வேலியோ, ஆவியோடு சேர்ந்த ஜோதி பாதை மாறக்கூடுமோ, மனங்களின் நிறம் பார்த்த காதல் முகங்களின் நிறம் பார்க்குமோ, நீ கொண்டு வா காதல் வரம், பூத்தூவுமே பன்னீர் மரம், சூடான கனவுகள் கண்ணோடு தள்ளாட வெள்ளை புறா ஒன்று ஏங்குது கையில் வராமலே. நமது கதை புது கவிதை இலக்கணங்கள் இதற்கு இல்லை, நான் உந்தன் பூமாலையோ,
அண்ட் அவங்களோட the most favourite வந்து AR Rahman சார்னு தெரியும்.
ஆமா.
ஸோ அவரோட இதுலேருந்து ஒரு பாட்டு பாடுங்க.
என் சுவாச காற்று வரும் பாதை பார்த்து உயிர் தாங்கி நான் இருப்பேன். மலர் கொண்ட பெண்மை வாராமல் போனால் மலை மீது தீ குளிப்பேன். என் உயிர் போகும் போனாலும் துயரில்லை கண்ணே, அதற்காக பாடினேன். வரும் எதிர்காலம் உன் மீது பழி போடும் பெண்ணே, அதற்காகத்தான் வாடினேன். முதலா முடிவா அதை உன் கையில் கொடுத்து விட்டு, உயிரே உயிரே வந்து என்னோடு கலந்து விடு. நினைவே நினைவே எந்த நெஞ்சோடு கலந்து விடு.